வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். பல்கலைகளுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை கவர்னரிடமிருந்து பறித்து தமிழக அரசுக்கு வழங்கிய சட்டப்பிரிவுகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. தமிழக அரசு அனுப்பிய மசோதாக்களை கவர்னர் நீண்ட காலம் நிலுவையில் வைத்திருப்பதாக அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த நீதிமன்றம் பல்கலை துணைவேந்தர்களை தமிழக அரசே நியமிக்கும் அதிகாரம் வழங்கும் மசோதா உட்பட 10 சட்ட மசோதாக்களுக்கு தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் அளித்தது. இதன் மூலம் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் கவர்னரிடமிருந்து தமிழக அரசுக்கு சென்றது. இதை எதிர்த்து பாளையங்கோட்டையை சேர்ந்த பாஜக மாவட்ட செயலாளரும் வக்கீலுமான வெங்கடாச்சலபதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். UGC விதிகளுக்கு எதிராக இந்த சட்டப்பிரிவுகள் இருப்பதால் அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருந்தார். இந்த வழக்கில் தமிழக அரசின் தரப்பில் பதில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதில் ஏற்கனவே பல்கலை துணைவேந்தர் நியமன விவகாரம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. எனவே இந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும். 10இல் 2 பல்கலைக்கழகம் மட்டுமே துணைவேந்தர் பதவிக்கு விண்ணப்பங்களை வரவேற்றுள்ளன. மேலும் அரசியல் உள்நோக்கத்துடன் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அவகாசம் தராமல் விசாரணை நடத்துவது நியாயமற்றது. எனவே அவசர கதியில் இந்த மனுவை விசாரணைக்கு ஏற்கக்கூடாது என வாதிட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் சுவாமிநாதன் மற்றும் லட்சுமி நாராயணன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசின் கோரிக்கையை நிராகரித்த நீதிபதிகள் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை கவர்னரிடமிருந்து பறித்து அரசுக்கு வழங்கிய சட்டப்பிரிவுகளுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டனர். இது தமிழக அரசுக்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது. தமிழகத்திற்கான நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்த 24ஆம் தேதி டில்லி செல்கிறேன். என்னாலும் உரிமை கொடியைத்தான் ஏந்துவேன், ஊர்ந்து போக மாட்டேன் என முதல்வர் ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலளித்துள்ளார். திமுகவின் கீழ்த்தரமான செயல்பாடு திமுகவினர் ஈடுபடும் அனைத்து பாலியல் குற்றங்களிலும் தொடர்கிறது என முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். அரக்கோணத்தில் திருமணம் செய்து ஏமாற்றி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்த முயற்சித்ததாக கல்லூரி மாணவி குற்றம் சாட்டியுள்ளார். திமுக பிரமுகர் தெய்வ செயல் மீதான வழக்கை தாமாக முன்வந்து தேசிய மகளிர் ஆணையம் விசாரணைக்கு எடுத்தது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த காவனூரை சேர்ந்த தெய்வ செயல் திமுக ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளராக இருந்தார். இவர் கல்லூரி மாணவி ஒருவரை காதலிப்பதாக நாடகமாடி கடந்த ஜனவரி 31 இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். அவர் தன்னை 2 மாதமாக அடித்து துன்புறுத்தி திமுக பிரமுகர்களுக்கு இரையாக்க முயற்சித்ததாக கூறிய அந்த மாணவி போலீசில் புகார் அளித்தார். இந்த விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர்கள் அடுத்தடுத்து கண்டன அறிக்கை வெளியிட்டதை தொடர்ந்து மத்திய ஒன்றிய திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் பொறுப்பிலிருந்து தெய்வ செயல் நீக்கப்பட்டார். இந்நிலையில் நேற்று தேசிய மகளிர் ஆணையம் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் திமுக பிரமுகர் மீது கல்லூரி மாணவி அளித்த பாலியல் புகார் தொடர்பாக தேசிய மகளிர் ஆணையம் விசாரணை நடத்த உள்ளது. இதில் அவர் மீதான பாலியல் துன்புறுத்தல் மற்றும் வற்புறுத்தல் தொடர்பான குற்றச்சாட்டுகளும் அடங்கும். குற்றச்சாட்டுகளின் தீவிரத்தன்மை கருத்தில் கொண்டு தமிழக டிஜிபிக்கு உடனடியான பாரபட்சமற்ற மற்றும் வெளிப்படையான விசாரணையை வலியுறுத்தி கடிதம் எழுதியுள்ளோம். பாதிக்கப்பட்டவரின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் எந்த ஒரு அரசியல் தலையீட்டையும் தடுப்பது குறித்தும் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளோம். 3 நாட்களுக்குள் FIR நகலுடன் விரிவான நடவடிக்கையும் அறிக்கையும் கோரியுள்ளோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் 4 கல்லறை இருக்கிறது. அதை யார் இடிப்பது? கடற்கரை கடற்கரை தானே, எப்படி கல்லறையாக மாறியது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை அடையாறில் ஆக்கிரமிப்பு வீடுகள் அகற்றப்பட்டதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறிய சீமான் செய்தியாளர்களிடம் இவ்வாறு கூறினார். அரசுக்கு சொந்தமாக இருந்த நிலத்தை வக்ஃபு நிலமாக அறிவிக்கப்பட்டிருந்தால் அந்த நிலத்தை அரசால் கைப்பற்ற முடியும் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு உள்ளதை சுட்டிக்காட்டிய மத்திய அரசு, அரசு நிலத்தை உரிமை கோர யாருக்கும் உரிமை கிடையாது என தெரிவித்துள்ளது. ஏழை நடுத்தர மக்களை பாதிக்கும் நகைக்கடன் புதிய வரைவு விதிகளை ரிசர்வ் வங்கி திரும்ப பெற வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். கவர்னர்களை தவறாக பயன்படுத்தி மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு தடை போடுகிறது. இதனை தடுக்க வேண்டும் என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியுள்ளார். போலி சான்றிதழ் வழக்கில் IAS பதவி பறிக்கப்பட்ட பூஜா கேத்கருக்கு சுப்ரீம் கோர்ட் முன்ஜாமீன் வழங்கியது. அப்போது அவர் கொலை குற்றத்தில் ஈடுபடவில்லை என நீதிமன்றம் தெரிவித்தது. சத்தீஸ்கரில் நடந்த என்கவுண்டரில் நக்சல் அமைப்பு தலைவன் பசவராஜ் சுட்டுக் கொல்லப்பட்டார். இவன் குறித்து தகவல் தெரிவிப்பவருக்கு 1 கோடி ரூபாய் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.